நின்று தள்ளுன்னு ஓடுவோமா?
மாப்பிள்ள
ஓரத்தில் நின்று தள்ளுன்னு போமா?
போயிடலாமா?
நான் போயிடலாம். இங்கே வா
மாப்பிள்ள ஓரங்கிட்ட இடம் இருக்கான்னு பார்த்துக்க. நீ பைக்கு எதுலையும் சிக்கிறாத. முன்னால் போக முடியாது. கொடிக்கே பிரிக்காங்க, போயிரு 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 பிரிக்காங்க.
மச்சான், பிடிக்க சொல்லுதா?
பின்னால் பிரிக்காத, போயிரு, நிற்காத. அந்த லாஸ்ட்டில் வந்து பிரிச்சுட்டு வராங்க.
இந்த ஓரத்தை இந்த ஓரத்தை
நடந்து கொண்டிருக்கின்றார்.
அப்படியே ஓரத்துலேயே போ.
இல்லையா? இந்த கொடுக்கா புதிய பாதையா?
தற்போது முதலாவதாக kadampur, அதனை ஓட்டி வரும் சாரதி அண்ணன் ksp Ganapathi அண்ணன் அவர்கள், துணை சாரதி அண்ணன் பிரேம் அவர்கள், இரண்டாவதாக அண்ணன் கோட்டையூர் கணேசன் அவர்கள்,
கடவுள் வேகமா போட்டுமியா, அண்ணே ஓடி போனேன். மனுஷன் எல்லா காரும் போயிருங்கண்ணே, எல்லா காரும் போய் திருப்பி இடம் பார்த்து திருப்பி
பக்கவாட்டில் அண்ணன் மணிக்காலை, துணை சாரதி kutty prabha.
இடம் பார்த்து திருப்பி.
நான்காவதாக அண்ணன் karuppu durai, ramanathapuram மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அண்ணன் karuppu durai அவர்கள். போயா போயா.
முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான எஸ்பிஎஸ்பி
போட்டு போட்டு போட்டா.
தற்போது நான்காவதாக அண்ணன் சசி அண்ணன் அவர்கள் ஓட்டி வரும் காளைகள்.
கருணாராஜா வீரமுனி ஆண்டவர் எட்டியதிலே ஆணையர் செல்வ மம்பலமா எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அமனியா புரமா பி விஜயகுமார் மெடிக்கல்
போதுமையா போதுமையா, மெதுவா போயா.
ஏய் ஏய்
சண்முகபுரமா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா போட்டு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா
முக்கிய பங்கு இருக்கு. அதனால் அவர்கள் பேரையும் சொல்லணுங்கிறது என்னோட மேலான கருத்து.
அப்படியே ஓட்டுமா?
போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன்.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு. ஆமாம் ஆ போதும்.
மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் சசி.
போடு மச்சான்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் எஸ்பிஎஸ்பி கருணாராஜ இளைய ஜமீன்தார் kadampur முதலாவதாக.
இல்லை மாப்பிள்ள, மெதுவா போ. யாரு அதானே ஃபஸ்ட்டு
போட்டு போட்டுமே கொஞ்சம் போட்டுமையா, மைக்கடி போட்டுமையா, மைக்கடி போட்டுமையா, மைக்கடி போட்டுமையை சேர்க்கிறார் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்று வண்டிகள் தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக ஆணையூர் செல்வம்
நின்று அடிக்கிறா.
இல்லை இல்லை வேணாம்,
மம்பலம் எட்டியதலி வீரமுனி
5
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆண்டவர். நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது அதானே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் kadampur இளைய ஜமீன்தார் எஸ்பிஎஸ்பி கருணாராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி முத்துப்பட்டி ksp Ganapathi Suresh.
ஏலோ ஏலோ ஏலோ.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் ஆனந்தன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி.
ஓ ஓண்டி தானே, மாடு தானே ஓடுது, நீ ஏன் ஓடிக்கிருக்க?
போட்டு
முன்னால் போ, நடுவால் போ. அப்படியே போ, அப்படியே போ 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 போயிரு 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 போயிரு.
சாயத்துல யாரும் இறங்கக்கூடாது. சாயத்துல போட்டு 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 கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம் தற்போது எஸ்கேஆர் மோகன் சாமி குமாரா கடம்பூரா?